வணக்கம் அன்பு நண்பர்களே, ஜிவிஎஸ் வழங்கும் இந்த வீடியோவில் டிசம்பர் மாதம் தொடங்கிருச்சு. மாதத்தோட முதல் நாள் சற்று முன் என்னென்ன வேலை வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டு ஜிவிஎஸோட call centre number nine six two nine double two double two double seven. இந்த நம்பருக்கு கூப்பிடுங்க. யாருக்கு வேலை தேவைப்படுதோ அவங்க மட்டும் கூப்பிடுங்க. ஆல்ரெடி ஒன் ஃபிஃப்டி கட்டினவங்களுக்கு ஆறு மாதம் வேலிடிட்டி இருக்கும், இலவசமாக கம்பெனி நம்பர் வாங்கிக்கலாம். ஒன் ஃபிஃப்டி கட்டாதவங்க ரிஜிஸ்ட்ரேஷன் மட்டும் பண்ணிட்டீங்கன்னா போதும், ஒன் ஃபிஃப்டி தான் ஆகும், ஆறு மாதத்துக்கு வேலிடிட்டி இருக்கும். இப்போ நம்ம சொல்கிற எல்லா நம்பருமே இலவசமாக நீங்கள் கம்பெனி நம்பர் வாங்கிக்கலாம். Nine six two nine double two double two double seven மட்டும் இல்லாமல் நம்மளோட அடுத்த கால் சென்டர் நம்பரும் கீழே கொடுத்துருக்கேன். பத்து ஹெச்ஆர் இருக்காங்க, உங்களுக்கான வேலை வாய்ப்பை கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. இன்னைக்கே இன்டர்வியூ போகணுங்க மட்டும் கூப்பிடுங்க, மற்றவங்க கூப்பிட வேண்டாம். வாங்க, சற்று முன் என்னென்ன வேலை வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஏஆர் டைரி இந்த நிறுவனத்தில் சேல்ஸ் கேர்ள் வேலை வாய்ப்பு இருக்கு. கர்டாங்காடு பதினஞ்சாயிரத்துலேருந்து பத்தொன்பதாயிரம் சம்பளம் கொடுப்பாங்க. தாராபுரம் ரோட்டில் ஆஃபீஸ் ஒர்க்கு, சேல்ஸ் ஒர்க்கு இந்த மாதிரி தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு ஏஆர் டைரி உங்களுக்கு செட் ஆகும். அடுத்த வேலை வாய்ப்பு பார்த்தீங்கன்னா அதே நிறுவனத்தில் டிரைவர் எல்எம்வி கேட்குறாங்க. இது வந்து ஒரு பால் டெலிவரி பண்ணுற நிறுவனம். காலையில் அஞ்சு மணிலேருந்து ஏழு மணி வரைக்கும், ஈவினிங் அஞ்சு மணிலேருந்து எட்டு மணி வரைக்கும் மட்டும்தான் வேலை. சம்பளம் பதினஞ்சாயிரத்துலேருந்து பத்தொன்பதாயிரம் கொடுப்பாங்க ஏஆர் டைரி. அடுத்து பாருங்க, A one Tex process driver batch கேட்குறாங்க. அருள்புரம் பகுதி. சம்பளம் இருபத்தோராயிரத்துலேருந்து இருபத்தி ஆறாயிரம் வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. அடுத்து இன்வெக்டெக்ஸ் கார்பரேஷன் ப்ரொடக்ஷன் மேனேஜர் கேட்குறாங்க. பல்லட ரோடு, பல்லடத்திலேயே இருக்கு இந்த நிறுவனம். முப்பத்தொன்பதாயிரம் வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. ஆறு டு ஏழு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிற ப்ரொடக்ஷன் மேனேஜருக்கு இந்த வேலை வாய்ப்பு செட் ஆகும். அடுத்து விக்டோரியன் இம்ப்ரெஷன், இங்க படிச்ச படிக்காத பெண்களுக்கு ஹெல்பர் செக்கர் வேலை வாய்ப்பு இருக்கு. படிச்சவங்களுக்கு டேட்டா என்ட்ரி சிஸ்டம் ஒர்க் இருக்கு. தங்குற இடத்தோட தமிழ்நாடு முழுவதும் இருந்து படிச்ச பெண்கள் தங்குற இடத்தோட வேலை வாய்ப்பு வேணும்னா நம்ம விக்டோரியன் இம்ப்ரெஷன்ல இருக்கு. இன்னும் நிறைய நிறுவனங்கள் இருக்கு. டீமா வேலைக்கு வரோம்னு நினைக்கிறவங்களுக்கு, நாங்க நாலு பேர் இருக்கங்க, நாலு பேத்துக்கு ஒட்டுக்கா வேலை வாய்ப்பு வேணும், ஒட்டுக்கா நாலு பேத்துக்கு வேலை வாய்ப்பு இருக்கிற மாதிரி நிறைய நிறுவனங்கள் நம்ம GVS Jobs ல இருக்கு. அதுல ஒரு நிறுவனம் தான் Victorian impression data entry male, K Chettipalayam, தங்குற இடத்தோட பதினஞ்சாயிரத்துல இருந்து பத்தொன்பதாயிரம் சம்பளம். அடுத்து பாருங்க, விக்டோரியன் இம்ப்ரெஷன்லயே மார்க்கெட்டிங் கேட்குறாங்க. டூ வீலரோட வந்துட்டீங்கன்னா தங்குற இடத்தோட மார்க்கெட்டிங் வேலை வாய்ப்பு இருக்கு. இருபத்தி ஓராயிரம் வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. அதே நிறுவனத்துல செக்கர் வேலை வாய்ப்பு இருக்கு, பத்தொன்பதாயிரம் வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. அடுத்து மியாமி கார்மெண்ட்ஸ், இங்க ப்ரொடக்ஷன் இன்சார்ஜ் மெர்ச்சன்டைசர் வேலை வாய்ப்பு இருக்கு அனுப்பர்பாளையத்துல.
இருபத்தி எட்டாயிரத்துலேருந்து முப்பத்தி ரெண்டாயிரம் சம்பளம் கொடுப்பாங்க. அடுத்து சக்ரி என்டர்பிரைசஸ் டேட்டா என்ட்ரி மேல் கேட்குறாங்க. புஷ்பா தேட்டர் கிட்ட பதினாலாயிரத்துலேருந்து பதினெட்டாயிரம் சம்பளம் கொடுப்பாங்க. அடுத்து விஷன் பையிங் ஆஃபீஸ், இந்த நிறுவனத்தில் சமையல் வேலை இருக்கு. எக்கச்சக்கமான சமையல் வேலை வாய்ப்பு இருக்கு. கணபதி பாளையத்தில் தங்குற இடத்தோட பதினெட்டாயிரத்துலேருந்து இருபத்தி ரெண்டாயிரம் சம்பளம் கொடுப்பாங்க. அடுத்த நிறுவனம் பாருங்க, sky knit printers accountant female கேட்குறாங்க. அருள்புரம் பகுதி இருபத்தி நாலாயிரம் ரூபாய் வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. இதே நிறுவனத்தில் அக்கௌண்டன்ட் மேலும் இருக்கு, இருபத்தி ஆறாயிரம் வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. Arulpuram sky knit printers. Amudha agencies fresher வேலை வாய்ப்பு, எக்கச்சக்கமான ஃப்ரெஷருக்கு தங்குற இடத்தோட மேல் ஃபீமேல் ரெண்டு பேர்த்துக்குமே தங்குற இடத்தோட வேலை வாய்ப்பு இருக்கு. அதுல ஒரு கம்பெனி தான் அமுதா ஏஜென்சி, பதினாறாயிரத்துலேருந்து இருபதாயிரம் சம்பளம் கொடுப்பாங்க. சாமுண்டிபுரம் பகுதியில் இருக்கு. அடுத்து டிரைவர் வேலை வாய்ப்பு நிறைய இருக்கு. அதுல ஒரு நிறுவனம் தான் எஸ் எம் அசோசியேட், அனுப்பர்பாளையத்தில் இருக்குது. பதினேழாயிரத்துல இருபத்தோராயிரம் சம்பளம். இப்போ நான் சொல்லிட்டு இருக்கிறது எல்லாமே பாத்தீங்கன்னா என்னென்ன கேட்டகரியில் இருக்குது, யார் யாரெல்லாம் கால் பண்ணலாம் அப்படின்னு நீங்க பாத்துக்கலாம். இப்போ நான் சொல்ற மாதிரிங்க என்னென்ன கேட்டகரியில் இருக்குது அப்படின்னு. இப்ப சற்று முன் வந்த வேலை வாய்ப்புல இருநூத்தி ஐம்பத்தி ரெண்டு நிறுவனத்துல வேலை வாய்ப்பு இருக்கு. அதுல என்னென்ன கேட்டகரியில இப்ப கால் பண்ணா உடனடியா வேலை வாய்ப்பு கிடைக்கும் அப்படிங்கறத நம்ம பார்க்கலாம். ஃப்ரெஷருக்கு இருக்கு, ஹெல்ப்பருக்கு இருக்கு, ஆபீஸ் அசிஸ்டன்ட் ஃபீமேல் இருக்கு, அக்கௌண்டன்ட் ஃபீமேல் இருக்கு, அக்கௌண்டன்ட் மேல் இருக்கு, குவாலிட்டி கண்ட்ரோலர் இருக்கு, டேட்டா என்ட்ரி இருக்கு, மார்க்கெட்டிங் இருக்கு, மெர்ச்சன்டைசர் இருக்கு, சமையல் வேலைக்கு இருக்கு, ப்ரொடக்ஷன் இன்சார்ஜ் இருக்கு. இப்ப நான் சொல்ற கேட்டகரி மட்டும் கால் பண்ணுங்க, இந்த வேலை வாய்ப்பு தேவைப்பட்டா மட்டும். ஜூனியர் மெர்ச்சன்டைசர் இருக்கு, டெலிவரி பாய்ஸ் இருக்கு, சேல்ஸ்மேன் இருக்கு, சீனியர் மெர்ச்சன்டைசர் இருக்கு. இதெல்லாம் வாண்டட் இருக்கு இப்ப ரெடியா. செக்யூரிட்டி இருக்கு, ரிசப்ஷனிஸ்ட் இருக்கு, ஹவுஸ் கீப்பிங் இருக்கு, டிரைவர் பேட்ச் இருக்கு, திருப்பூர் கார்மெண்ட் ஃபீல்ட்ல ஃபினிஷிங் இன்சார்ஜ் இருக்கு, அஸ்தரி ஸ்டோர் இன்சார்ஜ் இருக்கு, டிரைவர் எல்எம்வி இருக்கு, டிரைவர் ஹெவி இருக்கு, ஹெச்ஆர் அசிஸ்டன்ட் இருக்கு, fresher female, overlock tailor, catalogue tailor, embroidery operator, sales girl, checker, embroidery helper, e commerce executive, H R manager, fabric follow up, line Q C, pattern master, telecaller male female, fabric incharge, sample incharge, godown incharge, lot section incharge, inward outward executive, load man, production manager, production assistant, printing embroidery follow up, admin manager, H R assistant female, electrician, தோட்ட வேலைக்கு நிட்டிங் ஃபோர்மேன், பார்ட் டைம் அக்கௌண்டன்ட்னு சற்று முன் வந்த வேலை வாய்ப்புகள் எக்கச்சக்கமாக இருக்குது. ஜிவிஎஸ்க்கு கால் பண்ண வேண்டிய number nine six two nine double two double two double seven. இந்த நம்பருக்கு கால் பண்ணீங்கன்னா எடுக்கலைன்னா nine zero eight zero eight two nine six nine four, nine six two nine five two nine one two ஃபைவ்லேருந்து உங்களுக்கு கால் வரும். ஜிவிஎஸோடு இணைஞ்சிக்கிற அத்தனை பேத்துக்கும் இன்னைக்கே வேலை வாய்ப்பு கிடைச்சு. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.